காவேரியோட சித்தி ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பசுபதி பேசுகிறாரு. என்ன போன காரியம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அவர் தான் என் வீட்டுக்காரு, கத்தாரில் இருந்தார். நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நான் காமிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பசுபதி பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. நல்ல வேலை பார்த்தேன், இனிமே அந்த காவேரி குடும்பத்தில் ஒருத்தர் கூட நிம்மதியாக இருக்கவே கூடாது. என்னை போட்டு எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க தெரியுமா அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் எல்லாமே நடிச்சிட்ருக்கேன். ஆனால் தேவையான பணம் எல்லாம் எனக்கு கரெக்டாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கரெக்டாக பணம் வந்துடும், நீ கவலையே படாத, சரியா? எதனா ஒன்றா எனக்கு ஃபோன் பண்ணு, அவங்க குடும்பத்தை பற்றி எல்லாமே நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கல? நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டாக தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப குழப்பமாக இருக்காங்க. இப்போது அவங்க வீட்டுக்காரியே எல்லாரும் தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, அப்போ நீ நல்லா தான் நடிச்சிருக்க, அப்படியே நீ மெயின்டைன் பண்ணு, சரியா? எதனா ஒன்றா எனக்கு ஃபோன் பண்ணு. அப்பா யார்கிட்டப்பா பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராகினி பசுபதி கிட்ட கேட்குறாங்க. அதுவாம்மா, முக்கியமான ஒருத்தவங்க கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ரோகிணி சொல்கிறாங்க, அப்பா என்னப்பா எதுன்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா அப்படின்னு ரோகிணி இப்படியே ஆர்வமாக கேட்குறாங்க. அந்த காவேரி விஜய் என்ன ஆட்டம் போட்டாங்க, அவங்க ஆட்டத்தெல்லாம் அடக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் அந்த சாரதா இருக்காங்கல்ல, அவளுக்கு அவளோட வீட்டுக்காருக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் செட் பண்ணி அனுப்பி விட்டுட்டேன். அதுவும் இந்த வீட்டோட டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்து அனுப்பியிருக்கேன். போயிட்டு அங்கே நடிக்க சொல்லியிருக்கேன். காவேரியோட சித்தி நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவங்க நடிக்கிறாங்க. கூட 2 பசங்களையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கத்தாரில் அவர் என் கூட தான் வாழ்ந்தார், 2 பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே நான் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அப்பா என்னப்பா இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க, சாதாரணமாக சொல்கிறீங்க அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. ஆமாம்மா, இனிமேல் அவங்கள விடவே கூடாது, ஏதாவது ஒன்று நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அந்த குடும்பத்தையும் ஒரு வழி பண்ணலான்னு தான் இப்படி ஒரு பிளான் போட்டிருக்கேன். அவங்கெல்லாம் சூப்பராக நடிச்சிட்ருக்காங்க, நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோடு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் பங்கு இருக்குன்னு கேட்க சொல்லியிருக்காமா அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. பா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. காவேரி பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. விஜய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. காவேரி நீ அழாத விடு காவேரி, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை என்னதான் இருந்தாலும் எங்கள் அப்பாவை ரொம்ப ரொம்ப நல்லவராக ஒரு ஹீரோவாக கற்பனை பண்ணி வச்சுட்டேன். ஆனால் கடைசியில் அவர் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருப்பாரா, அது வந்து எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, கொஞ்சம் பொறுமையாக இரு, எனக்கு என்னவோ ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன என்ன டவுட் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. எனக்கு அந்த பசுபதி மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை அவன் ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்கா மாதிரி எனக்கு தோணுது. ஒரு வேளை அவன் கூட இவங்களை இங்கே அனுப்பியிருக்கலாம்ல, இந்த வீட்டோட பத்திரம் தோட்டத்தோட பத்திரம் எல்லாமே பசுபதி கிட்ட இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நான் அந்த பத்திரம் எல்லாமே அந்த பசுபதி கிட்ட இருக்குது, ஒருவேளை அவன் தான் கொடுத்து அனுப்பியிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இப்போ நம்ம எந்த முடிவும் எடுக்க முடியாது, கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம், எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சிட்டு ஆதாரத்தோடு தான் நம்ம நிரூபிக்க முடியும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நாம் இங்கே கொஞ்ச நாள் இருக்கா மாதிரி இருக்கோம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு.
நம்ம இருக்கலாங்க, இருந்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சி எங்கள் அப்பா நல்ல ஒரு நிரூபிச்சு ஆகணும். ஏன்னா எங்கள் அப்பா இப்படிலாம் பண்ணியிருக்காரு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் மனசு ஏற்றுக்க மாட்டுது. அது உண்மையா பொய்யா உண்மையா பொய்யான்னு கேள்வி கேட்டுகிட்டே இருக்குங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பதில் சீக்கிரமாக கிடைக்கும். நான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன், நீ கவலைப்படாத காவேரி அப்படின்னு விஜய் சொல்கிறாரு.